ஓம் சாந்திங் சிஸ்டர். இன்றைக்கான கேள்விங்க சிஸ்டர், தந்தை ஒரே ஒரு முறை வந்து உங்களை ஆத்ம அபிமானிகளாக ஆக்குகின்றார். தேகத்தின் சம்பந்தங்களில் சத்தியுகத்தில் நீங்கள் வரமாட்டீர்கள் என்பது கிடையாது. நான் ஆத்மா, பரம்பிதா பரமாத்மாவின் குழந்தை என்ற ஞானம் அங்கு இருக்காது. இந்த ஞானம் இப்பொழுதுதான் உங்களுக்கு கிடைக்கிறது, பிறகு மறைந்துவிடும் அப்படின்னு பாபா முரளியில சொல்லியிருக்காங்க சிஸ்டர். அப்படின்னா சொர்க்கத்துல யாருமே தன்னை ஆத்மா அப்படின்னு பார்க்க மாட்டாங்களா? அங்கேயும் உடல் அப்படிங்கிற உணர்வுல தான் இருப்பாங்களாங்க சிஸ்டர்?
நமக்கு துவாபர யுகத்துல தான் தேகம்ன்ற அந்த உணர்வே ஏற்படுதுன்றார் பாபா. தேகபான், பான்னு உணர்வு, இந்த தேகத்தின் உணர்வே துவாபரத்துக்கு மேலதான் ஏற்படுது. அப்ப அது வரலையும் எப்படி இருந்திருப்போம்? சத்திய திரேதா யுகத்துல ஆத்ம உணர்வுல தான் இருந்திருக்கிறோம். பாபா ஒரு முறை வந்து அந்த அளவுக்கு ஆழமான ஆத்ம உணர்வை ஏற்படுத்த தான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆத்மா பரமாத்மா நாடகத்தை பத்தியே நமக்கு சொல்லி சொல்லி ஏன் முக்கியமா அவரை நினைக்க சொல்றாரு? விகர்மங்கள் விநாசம் ஆகுறதுன்றதுக்கா மட்டும் கிடையாது. அதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, விகர்மங்கள் விநாசம் ஆகுது. இன்னொன்னு, அந்த ஆத்மா விகர்மங்கள் விநாசமான நாம ஆத்ம உலகத்துக்கு முதல்ல போறோம். அதே மாதிரி நம்முடைய பதித்த தனங்கள் எல்லாம் அழிந்தா பாவன ஈஸ்வர கஜானாவும் நமக்குள்ள நிறையுது. பாபாவை நினைக்கும் போது அந்த ஈஸ்வரிய கஜானா நிறைந்தால்தான் நம்மால புருஷார்த்தமே பண்ண முடியும். அந்த புருஷார்த்தமே தேவதை ஆகிறதுக்காக தான் இருக்குது. உலகத்துக்கு அந்த தேவதா சக்தியை கொடுத்து தேனேவாலா, அதாவது வள்ளல் அப்படின்ற அந்த பார்ட்டு நம்ம பண்ண முடியுன்றதே பாபாவனுடைய நினைவில் அவருடைய பொக்கிஷங்கள் நமக்குள்ள நிறைக்கப்படுறதால தான். இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஆத்மான்ற உணர்வுக்குள்ள வந்துதான் பாபாவையே நினைக்க முடியும். நினைக்கிறதுனால ஒரு பக்கம் விகர்ம விநாசம் ஆகுது, இன்னொரு பக்கம் தெய்வீக குணங்கள் நமக்குள்ள தாரணை ஆகுது. அப்ப முக்திக்கும் ஜீவன் முக்திக்கும் தயாராகிறேன் நானு பாபாவை நினைக்கிறது மூலமா. அதனால்தான் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறார் பாபா. இதனால ஏற்படுறது என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டரை ஆயிரம் வருடங்கள் அந்த தெய்வீக தன்மை மறையாம நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி அந்த இரண்டரை ஆயிரம் வருடங்களும் அந்த ஆத்மாவின் அந்த உணர்வு தான் நமக்குள்ள ஆழமா இருக்கும் எல்லார்கிட்டயுமே. அவங்க முயற்சிக்கு தகுந்த மாதிரி தான் தாசனாகவோ பிரஜையாகவோ ராஜாகவோ மகாராஜாகவோ ராயல் ஃபேமிலியாகவோ ஆகுறாங்க. ஆனாலும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது அந்த விழிப்புணர்வு, சம்ஸ்காரம். பாபா சொல்றாரு, சம்ஸ்காரம் உருவாகுதுன்றார். நான் ஆத்மான்ற சம்ஸ்காரம் ஆழமா இங்க உருவாக்குறேன் நானுன்றார். அந்த சம்ஸ்காரம் ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்துல சத்தியுகத்திலிருந்து வராங்க.
லேசா தயாராச்சுன்னா தான் திரேதாவில இருந்து வராங்க. அந்த சம்ஸ்காரத்தின் அந்த டெப்த்தை பொறுத்து தான் அந்த சத்தியுக திரேதாயுக ஜென்மங்கள் நிறைய எடுக்கிறோமா கொஞ்சம் எடுக்கிறோமா அந்த கெப்பாசிட்டியை பொறுத்த அளவுக்கு தான் நம்ம ஜென்மங்கள் வேரியேஷன் ஆகுது. சத்தியுகம் ஆதியிலிருந்து வரணும்னா ஸ்ட்ராங் சன்ஸ்கார், தெய்வீக குணத்தின் அந்த அடர்த்தி, ஆத்ம உணர்வின் அடர்த்தி ரெண்டுமே இங்க சம்ஸ்காரமாக்கப்படுது பாபாவின் நினைவுல. அதனால நம்ம வந்து நான் ஆத்மா நீங்க ஆத்மா அப்படின்ற அந்த ஆத்மாவை பார்க்குற விஷயம் அங்க கிடையாது. அங்க வந்து சம்பந்தங்கள் எல்லாருக்குமே இருக்கும். கணவன் மனைவி குழந்தைகள் உறவினர்கள் நட்பு எல்லாருமே இருப்பாங்க. பிரஜைகள், நான் ராஜா, இதெல்லாம் இருந்தாலுமே எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிறது என்னன்னா இவர்கள் என் அந்த ஆத்ம உணர்வு தான் இருக்கும் அவங்களுக்கு இயற்கையாகவே. இப்போ ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு அப்பா இருப்பாரு, அம்மா இருப்பாங்க, குழந்தைகள்லாம் சின்னவங்களா இருப்பாங்க, உழைக்கிறவங்க அப்பா அம்மாவா இருப்பாங்க, அவங்களுக்கும் மேல தாத்தா பாட்டின்னு இருப்பாங்க. அந்த அந்தஸ்துல வித்தியாசம் இருக்கு, அதிகாரத்துல வித்தியாசம் இருக்குனாலும் ஒருத்தரோட ஒருத்தர் வந்து என்னுடையவர்கள்னு ஒரு பாண்ட்ல இருப்பாங்க. அந்த ஒரு குடும்பத்துல என்னுடைய பேரன், என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா, என்னுடைய குழந்தை, என்னுடைய அண்ணன், என்னுடைய தங்கை, அந்த ஒரு அன்பு பிணைப்புல தான் இருப்பாங்க. அங்க வந்து நான் வந்து மூன்றாம் தலைமுறை, நான் இரண்டாம் தலைமுறை, இவங்கெல்லாம் சின்ன பசங்க. அந்த வெளி உலகத்துல எப்படி ஒரு ஆஃபீஸ்க்குள்ள போனா நான் வந்து எம்டி, நீ வந்து கே நீ வந்து ஒரு ஒரு பார்ட் பண்றவங்க ஆஃபீஸில் ஏதோ ஒரு காரியதர்சி, அதுக்கு கீழே துப்புரவாளர்கள், அப்படியெல்லாம் அங்கே வந்து அந்த கண்ணோட்டத்துல தான் பார்ப்பாங்க ஒரு ஆஃபீஸுன்னு போனால். அதுதான் இன்றைய துவாபர கலியுக உலகம். ஆனால் சத்திய திரேதாயுகம் ஒரு குடும்ப சூழ்நிலை. அங்கே எந்த அளவுக்கு ராஜாவா இருந்தாலும் பிரஜாவா இருந்தாலும் தாசனா இருந்தாலும் ஒரு குடும்ப சூழ்நிலை, என்னுடையவர்கள் என்னுடையவர்கள்னு பரஸ்பரத்துல ஒரு ஈர்ப்பு, ஒரு பாண்டு, ஒரு அன்பு அது இருக்கும். அந்த அன்புக்கு காரணம் ஆத்ம உணர்வு தான் மேலோங்கி இருக்கும் அங்க. அந்த ஆன்மீக அன்பு தான் இயற்கையா இருக்கும். அது உறவுகள்னு வெளிப்புறமா இருந்தாலும், இப்போ வீட்டுல கூட உறவுகள்ன்றது இருந்தாலும் அந்த அந்த ஒரு குடும்பம், நாம எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்தவர்கள். அவங்க சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன கால் வலியா, எல்லாரும் ஓடி போய் பார்க்கறது. ஒருத்தருக்கு முடியலன்னா இன்னொருத்தர் ஓடி போய் ஹெல்ப் பண்றது, அம்மாவுக்கு முடியலன்னா பார்க்கறது, அப்படியெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இந்த ஒரு என்னுடையவர்கள்ன்ற பிணைப்பு இந்த சிறிய குடும்பத்துல இருக்கிற மாதிரி சொர்க்கம் பெரிய குடும்பமா இருக்கும். அங்க எல்லாருமே பரஸ்பரம் ஒரு குடும்பம் அமைப்பு தான் இருக்கும்ன்றார் பாபா. அதற்கு காரணம் ஆத்மான்ற உணர்வுகள் அதிகமாக உங்களுக்கு சம்ஸ்காரம் இமர்ஜ் ஆயிடுதுன்றார். இப்போ கூட நமக்கு இன்னும் இமர்ஜ் ஆகலை. இன்றைய நிலைமையை வச்சு நம்ம சொர்க்கத்தை நம்ம செக் பண்ண முடியாது. இன்னும் நமக்கு அந்த நிலை வரல, இன்னும் அது விழிப்புணர்வு முழுமையா வெளிப்படலை, இன்னும் அது தயாராகிட்டு இருக்கு. தயாரான நிலை நம்முடைய இறுதி நிலை, கர்மாத்தீத்த நிலை வருது இல்லையா எல்லாருக்குமே. அந்த கர்மாத்தீத்த நிலை வந்து வீட்டுக்கு போற அந்த நேரத்துல தான் கம்ப்ளீட்டா இமர்ஜ் ஆயிடுது எல்லாருக்குமே. நமக்கு குழந்தைகளா இன்னைக்கு பிறந்திருக்கிற நமக்கு அந்த ஆத்ம உணர்வுன்றது கம்ப்ளீட்டா இமர்ஜ் ஆகி போகுது. அந்த இமர்ஜ் ஆன நிலையில தான் நாம வீட்டுக்கு போறோம். அந்த உணர்வுலயே நாம சொர்க்கத்திலையும் வரோம். அதனால இயற்கையாகவே அந்த பரிசுத்தமான கண்ணோட்டம், பரிசுத்தமான பாண்ட், அன்பின் பாண்டு அங்க இருக்கும். அங்க சம்பந்தங்கள்லாம் கிடையாது. நாம் எல்லாரும் சகோதரர்கள்ன்ற அந்த ஞானம் இருக்காது. நானும் ஆத்மா, நீயும் ஆத்மா, நாமும் சகோதரர்கள், ஒரு தந்தையின் குழந்தைகள்னு இங்க இருக்கு. அதனால இது உருவாக ஆரம்பிக்குது. இந்த சமம், நாம் எல்லோரும் சமம், நாம் எல்லோரும் சகோதரர்கள், ஒரு தந்தையின் குழந்தைகள்ன்ற ஞானம் வந்ததால நம்ம வெளி ஆட்களை பார்க்கும்போது கூட, வெளியே எந்த உலகத்தின் எந்த கோடியில் இருக்கிற மனிதனை பார்க்கும்போது என்னுடைய சகோதர ஆத்மா நமக்கு இங்க உணர்வு வர வைக்கிறார் பாபா. இப்போ இந்த உணர்வுகள் வந்ததனுடைய மொத்தமான விழிப்புணர்வு வெளிப்படுது. அது அந்த ஒரு மூடிய அந்த மொட்டுக்குள்ள இருக்கிற அந்த வாசம் எப்படி பூவா மாறும், மலர மலரும் போது அந்த அழகு மொத்தமும் அதனுடைய வாசனை, அதனுடைய மகரந்தம், அதனுடைய அதுல இருக்கிற ஸ்வீட்னஸ் எல்லாமே வெளிப்படுதோ அந்த மாதிரி வெளிப்பட்ட நேரம்தான் சொர்க்கம். அதனால அங்க சம்பந்தங்கள் இருந்தாலும் உறவுகளை வைத்து நாம் அங்க அழைத்தாலும் பெயரளவுக்கு இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள எல்லாருக்குமே ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு அப்படி ஒரு அன்பு, நெருக்கம். என்னுடையவர்கள் தான் எல்லா, யாரை பார்த்தாலும் இவங்க என்னுடையவர்கள், என்னுடையவர்கள், என்னுடையவர்கள்ன்ற அந்த அன்பு. அங்க பாரபட்சம், தாரதமியம், இவங்க ராஜா நான் தாசன், அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு குடும்பத்துல அம்மா வேலையை அம்மா பார்ப்பாங்க, குழந்தை வேலையை குழந்தை பார்க்கும், அப்பா வேலையை அப்பா பார்ப்பாரு. எல்லாரும் சந்தோஷமா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் அந்த சொர்க்கத்தின் இது இருக்கும். தேக உணர்வுகள், பாகுபாடுகள், அந்த விஷயங்கள்லாம் இருக்காது. அதனால தான் அவங்கள சம்பூர்ண நிர்விகாரி அப்படின்றது பாபா சொல்றார். ஆத்ம அபிமானம் எல்லாருக்குமே இருக்கும் அங்க. ஆனா ஆத்மா நான், இவரும் ஆத்மா, அந்த ஞானம் தேவைப்படாதங்க. அந்த சம்ஸ்காரமே அங்க விழிப்புணர்வா இருக்கும். அதுதான் சொர்க்கம். ஓம் சாந்தி.